இளைய தலைமுறையினர் விஜயை நீங்க நம்புகிறார். ஒரு சரியான திரைப்பட கலைஞனை தாண்டி ஒரு அரசியல்வாதியாக மாற வேண்டும் என்று நீங்க இளைஞர்கள் விரும்புகிறார்கள். அது காரணம் என்னன்னா, திராவிட இயக்கம் இரண்டுமே நீர்த்து போய்விட்டது. திமுக அதிமுக இரண்டுமே இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய கொள்கை இல்லை. கொள்ளை, இதுதான் அவர்களுடைய கொள்கை. விஜயை பொறுத்தவரை சோலோவாக 600 கோடி 700 கோடிக்கு வர்த்தகம் பண்றார். இது திமுகவையும் பாதிக்குது, அதிமுகவையும் பாதிக்குது. விஜய் சரியாக திட்டமிட்டால் உதயநிதிக்கு மாற்றாகவும் அதிமுகவுக்கு மாற்றாகவும் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. காரணம், அந்த இயக்குனர் சொன்னாரு என்பதற்காக அந்த வார்த்தையை பயன்படுத்தியது நீங்க வரலாற்றிலே ஒரு பெரிய பின்னடைவு தான். அதனால விஜய் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொண்டால் மக்கள் அங்கீகரிப்பார்கள். ரஜினி படத்துக்கு சென்சாருக்கே போவதில்லை. ஏன்னா பிஜேபி பின்னணியில் இருக்கிறதுனால. விஜய் படத்துக்கு அரசும் கண்ணில் விளக்கண ஊற்றி உட்கார்ந்து இருக்கு, சென்சாரும் முழு உஷாரா இருக்கு. அப்போ இவருக்கு அரசியல் சாயம் பூச பூச அழுத்தம் அதிகமாகி கொண்டே வருகிறது.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்களுடைய நடிப்பில் leo திரைப்படம் வெளியாக இருக்குது. அந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்குது, ரசிகர்கள் கொண்டாடுறாங்க, ஒரு பெரிய அளவில் வரவேற்பு இருக்குது. பட் இருந்தாலும் நடிகர் விஜயுடைய அரசியல் வருகையும் திரைப்படத்தையும் ஒப்பிட்டு அவருக்கு எதிராக சில வேலைகள் நடக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் செயலில் நடந்துட்டு இருக்கு. அதற்கு உதாரணமாக அவர்கள் தரப்புல வந்து பல எடுத்துக்காட்டுகளை கூறி திரைப்படம் கொஞ்சம் முன்பு வர்றதுக்கு அனுமதிங்கன்னு சொல்றாங்க, பாதுகாப்பு அது இதுன்னு பல காரணங்களை சொல்லி நிராகரிக்கிறாங்க. இந்த நடிகர் விஜயுடைய விவகாரம் தற்பொழுது இவ்வளவு தூரம் பேசு பொருளாவதற்கு என்ன காரணம்? பின்னணியில அரசியல் அழுத்தங்களோ அல்லது சூழ்ச்சிகளோ இருக்கா ஐயா?
இல்லை, விஜய் வந்து ஒரு திரைப்பட நடிகர், வளர்ந்து வரும் ஒரு இளம் நட்சத்திரம். ரஜினியை பொறுத்தவரை 76 வயதை கடந்து விட்டார். கடந்து விட்ட பிறகு அவருக்கு இளைய தலைமுறையினருடைய ஆதரவு குறைந்து போய்விட்டது ரஜினிக்கு. ஆனால் விஜய்க்கு இளைய தலைமுறையினர் விஜயை நீங்கள் நம்புகிறார்கள். ஒரு சரியான திரைப்பட கலைஞனை தாண்டி ஒரு அரசியல்வாதியாக மாற வேண்டும் என்று நீங்கள் இளைஞர்கள் விரும்புகிறார்கள். அது காரணம் என்னன்னா, திராவிட இயக்கம் இரண்டுமே நீர்த்து போய்விட்டது. திமுக அதிமுக இரண்டுமே இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய கொள்கை இல்லை. கொள்ளை, இதுதான் அவர்களுடைய கொள்கை. கொள்ளையடிக்க வேண்டும், திருட வேண்டும், பல ஆயிரம் கோடிகளை மக்களுடைய வரிப்பணத்தை கபலீகரம் செய்ய வேண்டும். இது இந்த இரண்டு திராவிட இயக்கங்களும் இளைஞர்களை ஈர்ப்பதற்கான எந்த கொள்கையும் இல்லை. அப்போது புதிதாக அரசியல் விரும்புகிற இளைஞர்கள் விஜயை தேர்ந்தெடுக்கிறான். இந்த வேலையை ரஜினி செய்யலை, கமல் செய்யலை. அதனால் விஜயை இளைஞர்கள் ஒரு திரைப்பட கொட்டகையை தாண்டி ஒரு தமிழக அரசியலுக்கு விஜய் சரியானவர் என்று அவன் தீர்மானிக்கிறான். இதுதான் விஜய் மக்கள் மன்றம். 234 தொகுதிகளிலும் ஒரு வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய ஒரு திரைப்பட நடிகரை தாண்டி ஒரு அரசியல் தலைவராக பார்க்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. இதுதான் இப்போ இது திமுகவை பொறுத்தவரை திமுகவுக்கு உதயநிதிக்கு போட்டியாக வளர்ந்து விடுவார் என்று திமுக அஞ்சுகிறது. திமுகவை பொறுத்தவரை இப்போ உதயநிதி எதிர்கால முதலமைச்சர் வேட்பாளர், தந்தையுடைய பதவியை தனையன் முதலமைச்சர் நாற்காலிக்கு வரப்போகிறார். அப்போது அவருடைய திரைப்படம் ஓடுவதே இல்லை. அவரும் நயன்தாரா, ஹன்சிகா இப்படி பல முன்னணி நடிகைகளை பல கோடிகளை கொடுத்து அவர் கதாநாயகியை வச்சிருக்கார். ஆனால் அவருடைய படம் திரையில் 600-700 கோடிக்கெல்லாம் ஓடுவதே இல்லை. ஆனால் விஜயுடைய படம் 600 கோடி வர்த்தகம் என்பது மிக சாதாரணமாக நடக்குது. 600 கோடி ரூபா வர்த்தகம் என்ன, நீங்கள் ரஜினியுடைய படம் 500 கோடி ரூபாய்க்கு விற்றிருக்கிறதா சொல்கிறார்கள். அதில் ரஜினி 4 பிரபலங்களை தன்னோடு சேர்த்திருக்கார். மோகன்லால், கேரளா விநாயகம், கர்நாடகா சிவராஜ்குமார், ராஜ்குமாருடைய மகன் ஜாக்கி ஷராப், இப்படி பிரபலங்களோடு 500 கோடி ரூபாய் வியாபாரம் பண்ணுறாரு.
அப்புறம் ஜாக்கி ஷெராப் அவரும் இருந்தார்.
ஆனால் விஜயை பொறுத்தவரை சோலோவாக 600 கோடி 700 கோடிக்கு வர்த்தகம் பண்ணுறார். இது திமுகவையும் பாதிக்குது, அண்ணா திமுகவையும் பாதிக்குது.
ஐயா, குறிப்பாக இதில் நீங்கள் இந்த வசூல் அப்படின்னு ஒரு வர்த்தகத்தை சொன்னீங்க. அதை தாண்டி இன்றைய இளைஞர் கூட்டம் அவருக்கு பெரும் அளவில் ஆதரவு தர்றாங்க, அதை பார்த்து நடுங்குகிறதா இந்த திராவிட கட்சிகள் அப்படின்னு ஒரு
இல்லை, அதுதான் நீங்கள் சினிமா கிளாமர் ஒரு பக்கம். ஏன்னா சினிமா கிளாமர் தான் இப்போ உதயநிதிக்கு தேவைப்படுது. அதே சினிமா கிளாமர் தான் ஜெயலலிதாவுடைய, எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய அரசியல் தான் ஏடிஎம்கே. வேறு அங்கே கொள்கை ரெண்டு பேர்ட்டையுமே இல்லை.
திமுகவை பொறுத்தவரை உதயநிதி தான் ஒரு ஹீரோவாக முன்னிறுத்தப்படுகிறார். நீங்கள் பல இப்போ திரைப்படங்கள்லேயும் ஸ்டாலின் நடித்தார், ஒன்றும் எடுபடலை. அதே போல் அதிமுகவில் எம்ஜிஆருடைய அரசியல் சினிமா தான், ஜெயலலிதாவுடைய அரசியல் சினிமா தான். இரண்டு அரசியலையும் இன்றைக்கி ஒரே கிளாமரு விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஈர்ப்பு மக்கள்கிட்ட, இளைஞர்கிட்ட ஏற்படுத்தியிருக்கு. இதை எப்படியாவது ரெண்டு பேருமே காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, தனித்தனியாக பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு மதுரையில் வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை பிஜேபி, ஓபிஎஸ்ஸு, பாமக, தினகர, இப்படி எல்லா, அதாவது தமிழர் விரோத கட்சிகள் எல்லாமே, நீங்கள் பாமக விட்டுருங்க, எல்லாமே பிஜேபி ஆதரவு இயக்கங்கள், இவர்களோடு தான் கூட்டணின்னு நீங்கள் இப்போ சரவணன், பத்திரி சரவணன், ரோட்டு கடை இட்லி கடை வச்சுருக்கிறவர், இவர் எப்படி லட்சக்கணக்கான ரூபா செலவு பண்ணி 6 பிட்டு போஸ்ட் அடிச்சு ஒட்ட முடியும் மதுரை பூரா? பின்னாடி செல்லூர் ராஜு ஏடிஎம்கே IT wing இருக்குது. இதுதான் பேசப்படுகிற பொருளாக மாறி இருக்கு.
என்ன காரணம் ஐயா?
என்ன காரணம்னா, நீங்கள் இப்போ சிறுபான்மை வாக்கு வங்கி திமுகவிட்டிருந்து அதிமுகட்ட மாறுவதற்கான ஒரு முயற்சி நடக்குது.
அண்ணா
பிஜேபியோட நான் சேர மாட்டேன் அப்படின்னு நீங்கள் தமிம் அன்சாரி போய் பார்க்குறாரு எடப்பாடியை, தடா ரஹீம் பார்க்குறாரு, KM Sharif பார்க்குறாரு, முபாரக்கு, இப்படி எல்லா முஸ்லீம் தலைவர்கள்லாம் பார்க்குறாங்க. அப்போது முஸ்லீம் வாக்கு வங்கி திமுகவிட்டிருந்து ஏடிஎம்கே பக்கம் கொஞ்சம் மடை மாற்றுவதற்கு முயற்சி நடக்குது. ஆனால் சிறுபான்மை இளைஞர்கள், சிறுபான்மை பக்கம் உள்ள வாக்கு வங்கி விஜய் பக்கம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் திமுக மீது வெறுப்படைந்தவர்கள் யாரோட வர்ற வாய்ப்பு இருக்குது?
விஜயின் பக்கம்.
விஜயோட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை காலி பண்ணால் தான் ஏடிஎம்கே தன் பக்கம் வர வைக்க முடியும். இதுக்காக ஏடிஎம்கே போஸ்ட் அடித்து ஓட்டுறாங்க.
விஜயின் மீது பாஜக சாயலை பூச விரும்புறாங்க.
கரெக்ட், இதுதான். அப்போ புஸ்ஸி ஆனந்த் விஜயம் இது யார் நம்ம கட்சிக்காரர் யார் அடித்து ஓட்டுனது விசாரி அப்படின்னா, நீங்கள் ரூட்டை பிடிச்சி போனால் கடைசி அது எங்கே போய் நிற்கிதுன்னா, அண்ணாமலை பாத யாத்திரை வர்றபோது கூட நடந்து வந்த சில நபர்கள், அவர்களை யார் விலைக்கு வாங்கியிருக்கா? ஏடிஎம்கே விலைக்கு வாங்கியிருக்கு. ஏடிஎம்கே செல்லூர் ராஜு போன்றவர்கள் வாங்கி விஜய் பிஜேபி அலைன்ஸில் இருக்கார். அதனால் ஏன்னா அங்கே செல்லூர் ராஜு அங்கே ஜெயிக்கணும். எங்கே? மதுரையில். மதுரை டவுனில் பூராம முஸ்லீம் வாக்கு வங்கி ஒரு பெரிய வாக்கு வங்கி. அப்போது தமிழ்நாடு முழுக்க பிஜேபி வெளியேறியதுனால அது அதிமுக பக்கம் வருமா, அது சந்தேகம் இருக்குது. அப்படி வர இருக்கிற சட்டமன்ற தேர்தல் எடப்பாடி சிஎம் ஆகணும்.
எடப்பாடிக்கு இப்போ அரசியல் தேவைப்படுது. திமுக எடப்பாடி ரெண்டு பேரும் தான். அப்போது திமுக இருக்கிற வாக்கு வங்கி அதிமுகவுக்கு போகாமல் யாருக்கு போயிடுது? விஜய்க்கு போயிருமோன்னு அதிமுக பயப்படுது. இதுதான் இந்த போஸ்டருக்கான காரணம்.
வருகிற சட்டமன்ற தேர்தலில், அதாவது 2026 கண்டிப்பாக விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியாக தொடங்குவார், வருவார் அப்படிங்கிற ஒரு பதட்டம் திராவிட கட்சிகளுக்கு இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இவர் வந்து 234 தொகுதி அரசியல். இவரை பொறுத்த வரைக்கும் 30 மாவட்டம் 70 மாவட்டம்லாம் சொல்கிறது இல்லை. இவங்க விஜய் மக்கள் இயக்கம் எதை அளவீடாக வச்சுருக்கு?
234 தொகுதி
தொகுதி. இப்போ இந்த 234 தொகுதி தான் எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் இருந்தது. எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் இருந்து அப்படியே அவ்வளோ பேரும் எம்ஜிஆர் ரசிகர் மன்ற ஆட்கள் பூரா எப்படி ஆகிட்டான்? எம்எல்ஏ ஆகிட்டாங்க. எம்ஜிஆர் உடைய ரசிகர் மன்றம் எல்லாம் விசில் அடித்தாங்க குஞ்சுகள். சினிமா தேட்டரில் உட்காந்து எம்ஜிஆர் படம் வரும்போது விசில் அடிப்பாங்க. இந்த கும்பல் தான் நீங்கள் 77 அப்படியே எல்லாம் எம்எல்ஏக்கள். நீங்கள் அதுதான் விஜய்க்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. இது அதிமுக திமுகவுக்கு மைனஸாக இருக்குது. இதுதான் இந்த ஏற்பாடு. ஒன்று உதயநிதிக்கு போட்டியாக வர்றாரு ஒன்று, இந்த பக்கம் அதிமுகவா.
உடைய ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய ஒரு நபராக விஜய் இருக்கிறார் அப்படின்னு ஒரு எதிர்ப்பு.
அப்போ ரெண்டு பேருமே, அதாவது உலக்கைக்கு ஒரு பக்கம் அடி, மத்தளத்துக்கு இரண்டு பக்கம் அடி.
ரெண்டு பக்கம்.
அப்போது விஜய் ரசிகர்களை பொறுத்தவரை அதிமுக திமுகவுக்கு இந்த வாக்கு வங்கி போயிடக்கூடாது. அதனால் இரண்டு பேருமே இரண்டு பக்கம் விஜயை கார்னர் பண்ணி அடிக்கிறாங்க. இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் அதிகாரம் இருக்குது, அரசு இருக்குது. அரசு இருக்கிறதுனால விஜயுடைய படத்தை நீங்கள் எங்கே சுற்றினாலும் நீங்கள் ரெட் ஜெயிண்டில் தான் வந்து ரிலீஸ் பண்ணணும். ஏன்னா 2000 தேட்டர் யார்கிட்ட இருக்குது? உதயநிதி கட்டுப்பாடு இருக்குது, அரசு இவர்கிட்ட இருக்குது.
ஆனால் இந்த படத்திற்கு வந்து ரெட் ஜெயண்ட் தலையிடலை, அப்படியே விட்டுட்டாங்க அமைதி.
அதனால் விட்டுட்டாங்க. இருந்தாலும் முயற்சி பண்ணாங்க. அவர் படம் ரிலீஸ் ஆனாலும் சரி ஆகலைனாலும் சரி ரெட் ஜெயிண்ட் கொடுக்க வேண்டாம். விஜய் அதில் உறுதியாக இருந்துட்டார். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இது இந்த படத்துக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது, இந்த படத்துக்கு டிமாண்ட் இருக்குது. அதனால் எப்படியும் ரெட் ஜெயிண்ட் சரண்டர் ஆகாமையே இந்த படத்தை நம்மளால் ரிலீஸ் பண்ண முடியும். அதனால் விஜய் என்ன பண்ணுறாரு, ரெட் ஜெயிண்ட் சரண்டர் ஆகலை. நீங்கள் கடந்த மாதம் 30ஆம் தேதி நேரு ஸ்டேடியத்தில் ஆடியோ லான்ச், இதில் 7000 இருக்கை தான் இருக்குது. ஆனால் 234 தொகுதியிலையும் 20,000 பேர் வருவாங்க. 20,000 வந்தால் நீங்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனை கெட்டு போகும். இதனால் அனுமதியே கொடுக்க முடியாதுன்ட்டார் கமிஷனரும் டிஜிபியும். இது அவர்களுக்கு பெரிய ஏமாற்றம். ஜெயலலிதா உயிரோடு இருந்த போது இதே நிலைமை தான். தலைவா படத்துக்கு நீங்கள் ஏறக்குறைய 50 லட்ச ரூபா செலவு பண்ணி தாம்பரத்தில் ஒரு காலேஜில் ஏற்பாடு, வானம் தோரணம் கீரணம் எல்லாம் கட்டிட்டாங்க. கட்டி முடிஞ்ச பிறகு அடுத்த நாள் நிகழ்ச்சி, முதல் நாள் ஜெயலலிதா அம்மா கூப்பிட்டு அனுமதி ரத்து, அனுமதி ரத்து. இப்போ இதே போல தான் என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஜெயலலிதாவே விஜயுடைய அரசியலை கண்டு அதை நம்ம பயப்படுது.
யார்? ஜெயலலிதாவை. நீங்கள் ஜெயலலிதாவை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக விஜய் என்ன பண்ணுறாரு? நேராக கொடநாடு வரைக்கும் போகிறார்.
கொடநாடு.
அப்போது ஜெயலலிதாவுக்கும் விஜய் அரசியலை பார்த்து பயம். ஏன்னா கொள்கை இல்லைங்க, எல்லாம் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறது தான் ஜெயலலிதாவுக்கு. இதே அரசியல் தான் திமுகவுக்கும், அதே அரசியல் தான் அதிமுகவுக்கும். அப்போ இதை தாண்டி நீங்கள் யார்கிட்டையும் மக்கள்கிட்ட எந்த கட்சியிலையும் அரசியல் இல்லை, எந்த தலைவர்கிட்டையும் கொள்கை இல்லை. அப்போ மக்கள் எங்கே போய், இளைஞர் எங்கே போய் தேடுறான்? சினிமா தேட்டரில் போய் தேடுறான். அதுதான் விஜயினுடைய மிகப்பெரிய பலம் என்பது. அதிமுக திமுகனுடைய பலவீனம் கொள்கை இல்லை. நீங்கள் கம்யூனிஸ்டுகள் கூட நீங்கள் திமுக கூட்டணியில் வந்துடுறான். கூட்டணியில் வந்து நீங்கள் கோடிக்கணக்காக பணம் வாங்கி தான் திமுக கூட்டணியில் கம்யூனிஸ்டுகளே வெற்றி பெற வேண்டிய நிலைமையில் இருக்குது. இது தமிழ்நாட்டு அரசியல் மிக மிக பிற்போக்குத்தனமாக மாறி போய்விட்டது. அதனால தான் புதுசாக வர்ற இளைஞன் என்ன பண்ணுறான்? விஜய் நேர்மையாக இருப்பார், விஜய் நியாயமாக இருப்பார், விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு முதல்வருக்கான தகுதி இருக்குன்னு அவன் நம்புகிறான்.
இது எந்த இடத்துல நம்புறாங்க? அதாவது விஜய் திரைப்படங்களுக்கு தொடர்ந்து அரசியல் அழுத்தங்கள் கொடுக்கப்படுவதால அப்ப இவங்கெல்லாம் சேர்ந்து எதிர்க்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு அந்த பரிதாபம், ஒரு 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 ரசிகனாக அவர்கள் மீது பரிதாபப்பட்டு இவரை தலைவனாக தேர்ந்தெடுக்கலாங்கிற ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அந்த இடத்துல தான் ஆரம்பிக்குதா? ஏன்னா தொடர்ந்து விஜய் படங்களுக்கு மட்டும் இந்த அழுத்தம் அப்படிங்கிறத வந்து தனியா பார்க்க முடியுது.
இல்லை, இப்போ அஜித் விஜய் ரெண்டு பேருமே இருக்காங்க. அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவர்
பொது கருத்து பேச மாட்டாரு.
அவங்க அப்பா இறந்து போயிட்டார். அப்போ கூட யாரும் டிவியெலாம் வீட்டுக்கு வராதுப்பா, எங்கள் சொந்த சோகம் இது, நாங்கள் குடும்ப நிகழ்ச்சி, தயவுசெய்தெல்லாம் வராதிங்க கிளம்புங்கன்ட்டார். ஆனால் விஜயை பொறுத்தவரை விஜயை அரசியல் ரீதியாக நீங்கள் வளர்த்தெடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க அப்பா சந்திரசேகர் சோபா தான்.
அப்பா எஸ்
அப்போது இது நீங்கள் ரஜினி இல்லாத இடம், கமலஹாசன் வரல, எம்ஜிஆர் இருந்த இடம்
கமலஹாசன் வந்தார் அரசியலுக்கு, நிலை தவறிவிட்டார்.
நிற்கல. அப்போது இந்த இடம் வந்து ஒரு பெரிய இடைவெளி இருக்குது. இந்த இடைவெளியை சரியாக பயன்படுத்திட்டா நமக்கு ஒரு எதிர்கால அரசியலும் தக்க வைக்கலாம், திரைப்படத்தையும் தக்க வைக்கலாம். இதுதான் இது அவங்க அப்பா சந்திரசேகரனுடைய திட்டம். நடுவில் சந்திரசேகரம் விஜய்க்குமான உறவு துண்டிக்கப்பட்டது. துண்டிக்கப்பட்டாலும் இவருக்கு ஒரு திரைப்படத்துறையை தாண்டி ஒரு அரசியல் இமேஜ் டெவலப் ஆகிட்டே வருது. இது யதார்த்தமாக வருது. விஜயகாந்துக்கு வந்ததை போல் இந்த விஜயகாந்துக்கு தான் இயற்கையாகவே இப்போ பொலிட்டிக்கல் இமேஜ் டெவலப் ஆச்சு. அது அவரும் தக்க வைக்கல, அது அவர் தக்க வைக்கல, அவர் மனைவி மைத்துனர் தான் அது காரணம். இப்போ அதே போல் இப்போ விஜய்க்கு மைத்துனரும் இல்லை, மனைவியும் இல்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா அவங்க அரசியலில் ஆர்வம் இல்லை.
அதனால் இப்போ முழு பொறுப்பு புஸ்ஸி ஆனந்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பாண்டிச்சேரி முன்னாள் எம்எல்ஏ அவர் சரியாக இதை திட்டமிட்டு நகர்த்துறாரு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஊடகவியலாளர், மிகப்பெரிய ஊடகவியலாளர் பேசப்படுகிற பேர் வேண்டாம், அவர் புஸ்ஸி ஆனந்தை நீங்கள் மிரட்டி மாதம் எனக்கு 5 லட்ச ரூபா கொடுங்க, மாதம் உங்களை பற்றி நான் ப்ரொமோவாக பண்ணுறேன், இது பேரம் பேசப்பட்டு புஸ்ஸி ஆனந்த் இதற்கு உடன்படவில்லை என்கின்ற செய்தி எனக்கு வந்தது.
அதாவது புஸ்ஸி ஆனந்த் அவர்களிடம் அவரை ப்ரொமோட் பண்ணி தரோம், அவருடைய அரசியல், அதாவது விஜய் மக்கள் இயக்கத்தை ப்ரொமோட் பண்ணி தரோன்னு பணம் பேரம் பேசப்படுது.
பேரம் பேசப்படுது.
ஆனால் அந்த விளம்பரங்கள்லாம் விஜய்க்கு தேவைன்னு நினைக்கிறீங்களா?
தேவையில்லை. நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இப்போ இணையதளத்தில் யூடியூப்பில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் நேரடியாகவே பேரம் பேசுனதாக சொல்கிறாங்க. பேரம் பேசியதாக அவர் எனக்கு நீங்கள் ப்ரொமோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பொலிட்டிக்கலில் என்னை காலி செய்தாலும் சரி, காலி செஞ்சாலும் சரி, எனக்கு உங்களுடைய விளம்பரமோ உங்களுடைய ஆதரவோ எனக்கு தேவையில்லை அப்படின்னு புறக்கணிச்சிட்டார். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, திரைப்பட நடிகர்கள் அரசியலில் யாருமே நீங்கள் இப்போ நிற்கல, அந்த இடம் மிகப்பெரிய வெற்றிடமாக்கப்பட்டிருக்கு. அதனால் விஜய் சரியாக திட்டமிட்டால் நீங்கள் உதயநிதிக்கு மாற்றாகவும் அதிமுகவுக்கு மாற்றாகவும் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. காரணம், மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாலும் முதலமைச்சர் ஆகலாம். எம்ஜிஆர் தான் சொல்லுவார், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு.
மகேசன் தீர்ப்பு,
ஜெயலலிதா அதான் சொல்லுவாங்க, மக்களுக்காக நான், ஏன்னா மக்களுக்காக நான்,
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்,
மக்களுக்காக நான் எப்படிங்க அந்த அம்மா. அதை எம்ஜிஆர் என்ன சொல்லுவார், மக்களுக்காக மக்களே மக்களால் ஆளப்படுகிற ஆட்சி தான் மக்களாட்சி, என்னுடைய ஆட்சிக்குவார் எம்ஜிஆர்.
மக்களாட்சி
அப்போ இதெல்லாமே கடந்த காலத்தில் ஒரு பெரிய வெற்றிடம் அரசியலில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வெற்றிடத்தை விஜய் நிரப்புவாரா என்கின்ற கேள்விக்கு தான் திமுக அதிமுக ரெண்டு பேரும் பயப்படுறாங்க.
அப்படிங்கிறத
ரெண்டு பேருமே ஒரு திரைப்பட நடிகை, ஒரு இளைஞன், 49 வயசு இளைஞன், சாதாரண விட்டுறலாம். ஆனால் இவர்கள் அழுத்தம் கொடுக்க கொடுக்க
மேலே மேலே வளர்றான்.
இதுதான் அரசியல். நீங்கள் எம்ஜிஆர் கருணாநிதி அழுத்தம் கொடுக்க கொடுக்கத்தான் எம்ஜிஆர் முதலமைச்சர் நாற்காலிக்கு போனார். அதே போல தான் விஜயை பொறுத்தவரை உண்மையாகவே இந்த மக்கள் விரும்புகிறான், இளைஞர்கள் நம்புகிறாங்க. நீங்கள் திரைப்படத்தை தாண்டி அவருக்கு ஒரு பெரிய இமேஜ் இருப்பதாக நீங்கள் இன்றைக்கி தமிழ்நாடு அரசியல் பேசப்படுகிறது. உண்மையாகவே இந்த காமராஜரை படித்து, பெரியாரை படித்து, அம்பேத்கரை படித்து, ஜீவாவை படித்து இவர்கள் வழியில் விஜய் வந்தால் கண்டிப்பாக தமிழக மக்கள் இடைவெளியை இந்த திராவிட இயக்கத்துக்கு மாற்று இயக்கம் தேட வேண்டிய தேவை வந்திருக்கு. அது யார் வந்தாலும் சரி, மக்கள் யாரை ஆதரித்தாலும் சரி, சரியாக இருந்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், சரி இல்லைன்னா தூக்கி எறிவார்கள். இதுதான் மக்களுடைய மனநிலை. அந்த வகையில் விஜய் சரியாக இருந்தால் அவருக்கு அந்த நாற்காலி காலியாக வைக்கப்பட்டிருக்கும், சரி இல்லைன்னா தூக்கி போடுவாங்க.
தூக்கி போட்டுரும்.
இதுதான். ஏன்னா இந்த தமிழ்நாடு என்பது பல தியாகிகளை உருவாக்கிய தமிழ்நாடு. பெரியார் தன்னுடைய இறுதி மூச்சு வரை நீங்கள் மூத்திரவாளை எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக பகுத்தறிவு பிரச்சாரம் செய்தார். காமராஜ் தன்னுடைய கடைசி காலம் வரை அதே மக்களுக்காக வாழ்ந்தார். ஆமாம், அரசியல் தலைவர் காமராஜ், சமூக தலைவர் பெரியார், கம்யூனிஸ்ட் ஜீவா. அப்படி ஒரு மாமனிதன் இனிமேல் சந்திக்கவே முடியாது. ஜீவாவை போல ஒரு தலைவன் வாழ்ந்தான்னு சொல்ல முடியாது. நீங்கள் ரெட்டமலை சீனிவாசன், ஐயா அயோத்திதாச பண்டிதர், இப்படி பல தலைவர்கள் வாழ்ந்த மண் இது. இதில் இந்த மக்களுக்கு சரியாக இந்த இனத்துக்கு, மொழிக்கு, கலை, பண்பாடு, இலக்கியத்துக்கு சரியாக திட்டமிட்டால் நீங்கள் அந்த இடைவெளி காலியாக இருக்கிறது. அது யார் வேண்டுமானாலும் வரலாம். அந்த நாற்காலி காத்து கொண்டிருக்கிறது. சரியான தலைவனுக்கு, மக்களால் நேசிக்கப்படுறவனுக்கு, மக்களெல்லாம் இப்போ எம்ஜிஆர் ஓட்டு போட்டான். எம்ஜிஆருக்கு அரசியலே தெரியாது. நாங்கள் எம்ஜிஆர் முதலமைச்சராக இல்லையா? எம்ஜிஆரை போன்ற இனி ஒரு முதலமைச்சராக வரவே முடியாது. என்ன காரணம்? எம்ஜிஆர் அதிகாரத்தை சேலை வாழ சேரிக்கு கொண்டு போய் சேர்த்தவன் தான் எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஒரு எம்ஜிஆர் படம் அந்த காலத்தில் 100 நாள் ஓடும். திரைப்படத்தில் பார்த்த அதே எம்ஜிஆரை நிஜ வாழ்க்கையிலையும் நல்லவனா மக்கள் பார்த்தா நல்லவனா இருந்தா எம்ஜிஆர். ஆக திரைப்படம் என்பது மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய, அதாவது எம்ஜிஆர் படத்தில் ஒரு பீடி சிகரெட் குடிக்கிறதில்ல, தண்ணி அடிக்கிறதில்ல. ஆனால் விஜய்க்கு உண்மையாகவே ஒரு அவப்பெயர் வந்திருக்கு. சிகரெட் குடிக்கிறாரு, ஒரு சொல்லக்கூடாத ஒரு கெட்ட வார்த்தையும் சொல்கிறார். அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் அந்த இயக்குனர் சொன்னார் என்பதற்காக அந்த வார்த்தையை பயன்படுத்தியது நீங்கள் வரலாற்றிலே ஒரு பெரிய பின்னடைவு தான். அதனால் விஜய் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொண்டால் மக்கள் அங்கீகரிப்பார்கள்
இது போன்ற தவறுகளை மட்டும் விஜய் நீக்கிவிட்டால் அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய ஒரு பிரகாசமான வாய்ப்பு விஜய் அவர்களுக்கு இருக்குங்கிறீங்க.
100%. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு இடைவெளி திமுக அண்ணா திமுகவுக்கு பிறகு ஒரு பெரிய இடைவெளி இன்னைக்கு காத்து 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 கொண்டு இருக்கு. அதுதான் மக்கள் பிரபலங்களை விரும்புகிறான். மக்கள் பிரபலங்களை நீங்கள் அரசியல் தலைமை தாங்குவதற்கு சரியான ஆள் மக்கள் நம்புகிறாங்க. அது யார்கிட்டையுமே இல்லை. இப்போ எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அது ஒரு நீண்ட ஜெயலலிதா, எம்ஜிஆருடைய கட்சி தான் ஜெயலலிதா முதலமைச்சர். ஜெயலலிதா சொந்தமாக கட்சியெல்லாம் உருவாக்கலை. ஆனால் விஜயை பொறுத்தவரை விஜய் சொந்தமாக நீங்கள் சோலோவாக ஒரு
தனிக்காட்டு ராஜா.
திரைப்படத்தில் தான் நீங்கள் ஜெயிலருக்கும் லியோவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது அதே அளவுக்கு தான் படம். இதில் 600-700 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது மக்கள் அங்கீகரிக்கிறார்கள், மக்கள் நேசிக்கிறார்கள். மக்கள் உண்மையாக இருந்தால், மக்களுக்கு உண்மையாக இருந்தால் மக்களும் உங்களுக்கு உண்மையாக இருப்பார்கள். இதுதான் கடந்த கால வரலாறு.
சரிங்க. இப்போ இந்த லியோ திரைப்படத்துக்கு இந்த வெளியீடுகளில் அந்த சிறப்பு காட்சிகள்லாம் கேட்டிருந்தாங்க. அதற்கு காரணம் பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்குது, கண்ட்ரோல் பண்ண முடியல, ஒரு ஷோ கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்க. அது அரசியல் இங்கே கவர்மெண்ட்டை கேட்கணுங்கிறாங்க, நீதிமன்றத்துக்கு போகுது, அங்கேருந்து இங்கே அனுப்புகிறாங்க. இப்படி ஒரு சின்ன ஒரு கேம் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, ஒரு தெளிவான முடிவை இறுதியாக எடுக்க முடியாததற்கு என்ன காரணம்?
இல்லை, அரசியல் அழுத்தம் தான். நீங்கள் அவரை திரைப்பட நடிகராக பார்க்காமல் அவர் ஒரு அரசியல் தலைவராக நீங்கள் அரசும் பார்க்க ஆரம்பிச்சிருச்சு, நீதிமன்றமும் பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய விளைவு தான். நீங்கள் ரஜினி படத்துக்கு இந்த பரபரப்புலாம் இல்லை, சென்சாரே போகிறதில்லை. சென்சாரில் நீங்கள் இந்த பழைய காலா படத்தில் வன்முறை காட்சி என்பது ஒரு 5-10 பேரை நீங்கள் ரத்தம் சிந்துவதோ கொலை செய்வதோ கூடாது. ஆனால் அதில் வெண்ணில் அடங்காத முறை அதில் ரத்தம் சிந்துவதோ நீங்கள் கொலை செய்வதும் நடக்குது. சென்சார்லாம் இப்போ படத்தை ஓட விடுன்னு படுத்துட்டான் பக்கத்துலேயே. ரஜினி படத்துக்கு சென்சாருக்கே போவதில்லை, ஏன்னா பிஜேபி பின்னணியில் இருக்கிறதுனால. ஆனால் விஜய் படத்துக்கு அரசும் கண்ணில் விளக்கண ஊற்றி உட்காந்துருக்கு, சென்சாரும் முழு உஷாராக இருக்குது. அப்போது இவருக்கு அரசியல் சாயம் பூச பூச அழுத்தம் அதிகமாகி கொண்டே வருகிறது. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. அரசியல் சாயம் இல்லைன்னா இது பேசுபொருளாக மாறாது. எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்குது. பொட்டி கடைக்காரனுக்கு ஒரு அரசியல் இருக்குது, எம்எல்ஏவுக்கு ஒரு அரசியல் இருக்குது, எம்பிக்கு ஒரு அரசியல் இருக்குது, முதலமைச்சர் நாற்காலிக்கு ஒரு அரசியல் இருக்குது. அதனால் விஜயுடைய படம் அரசியல் ரீதியாக பார்க்கப்படுவதால் நான் தான் சொல்லிட்டேன், ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலத்திலேயே அந்த படம் தடை செய்யப்பட்டது, விஜயுடைய நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டது, இன்னைக்கு வரைக்கும் அது தொடருது. காரணம், இவரை அரசியலுக்கு வந்து தன்னுடைய இடத்தை பறி போய் விடுமோ, அதிமுக திமுக ரெண்டு கழகங்களும் பணத்தை வச்சுட்டு தான் அரசியல் பண்ணுறான். ரெண்டு எடப்பாடிட்டு கொள்கை இல்லை, ஸ்டாலின்ட்டி கொள்கை இல்லை, ரெண்டு கொள்கையை கொள்ளையடிக்கிற கும்பல் தான் சுற்றி இருக்குது. திராவிட இயக்க கொள்கை நீர்த்து போச்சு. திராவிட இயக்க கொள்கை வெறுக்கப்பட்டு விட்டது. மக்கள் திராவிட இயக்கங்களை வெறுக்கிறான். இப்போ மாற்று யார்? யாராவது ஆள் நல்லாள் வருவானா? தலைமைதாங்க வரமாட்டானா? திமுக அண்ணா திமுக மாறி மாறி ஓட்டு போட்டு மக்கள் சலிச்சு போச்சு. அதனால் யாராவது இந்த திராவிட இயக்கங்களை நீங்கள் ஓரம் கட்டிட்டு யாராவது நல்ல தலைவன் வர்றானான்னு ஓட்டு போட்டியை கையில் வச்சுக்கிட்டு வாக்குச்சீட்டை கையில் வச்சுக்கிட்டு மக்கள் தேடிக்கொண்டு இருக்கிறான்.
அப்படி தேடுகிற ஒரு ஆளாக விஜய் மாறி விடுவாரோ என்ற பயம்தான் நீங்கள் திராவிட இயக்க இரண்டு இயக்கத்துக்கும் திமுக அதிகாரம் இருக்கிற காரணத்தினால அரசு அழுத்தம் கொடுக்குறாங்க.
இந்த அரசுக்கு
அதிமுக போஸ்ட் அடித்து ஓட்டுறான், பணம் இருக்கலாம் போஸ்ட் அடித்து ஓட்டுறான்.
பணம் இருக்கிறதுனால.
இதுதான். அப்போது எல்லா அனைத்து நகர்வுக்குள்ளேயும் அரசியல் புகுந்து கொண்டது, அரசு புகுந்து கொண்டது. இதுதான். இது காலத்தால் தவிர்க்கப்பட முடியாதது. இதையும் மீறித்தான் எம்ஜிஆர் ஜெயிச்சார், இதையும் மீறித்தான் எம்ஜிஆர் ஜெயிச்சார். எம்ஜிஆர் கட்சி தான் இன்றைக்கு அதே வரலாற்று பின்னடைவை சந்தித்து கொண்டு இருக்கிறது. அதனால் எதிர்காலம் என்பது மக்கள் யாரை விரும்புகிறார்களோ, மக்கள் யாரை அங்கீகரிக்கிறார்களோ அவர்கள் முதலமைச்சர் நாற்காலிக்கு போவது என்பது தவிர்க்க முடியாது.
Okay sir. அரசும் அரசியலும் விஜயை எதிர்க்கிறது, அதற்கு காரணம் பின்னணியில் அரசியல் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். நேரம் கொடுத்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம்.